அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று தை 2 வெள்ளிக்கிழமை 16/1/2026. இன்று அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நமது ரோஜா நாடக மன்றம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு ரோஜா நாடக மன்றம் கி கோலவேடு. கி கோலவேடு ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தவாசி, ஆரணி டு வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா கி கோலவேடு என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மொளசூர். மொளசூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனத்துலேருந்து பாண்டி ரூட்டில் போனீங்கன்னா மொளசூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நெல்வாய் கூட்ரோடு சந்தமேடு. நெல்வாய் கூட்ரோடு சந்தமேடு ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரமேரூர்லேருந்து புக்கத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா நெல்வாய் கூட்ரோடு சந்தமேடு என்ற இடத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இணையா நாடக மன்றம், இணையா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தைத்தான்பட்டி. தைத்தான்பட்டி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசூர் டு வளைத்து ரூட்டில் போனால் தைத்தான்பட்டி என்ற கிராமத்தில் இன்று இரவு இனியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம், ரூபிணி நாடக மன்றம் எங்கே பார்த்தீங்கன்னா பெலாசூர். பெலாசூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர்லேருந்து பாடகர் ரூட்டில் போனீங்கன்னா பெலாசூர் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. இன்னும் நிறைய மன்றங்கள் தை மாதத்தில் காலியாக தான் உள்ளது. உங்கள் விரும்பிய மன்றங்களை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். ஆகையால் டி ஆனந்தன் நாடக அலுவலகத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த மன்றங்களை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். காணும் பொங்கல் அட்வான்ஸ் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.